Tube Tamil வணக்கம். இந்தியாவில் நடைபெற்ற AI செயற்கை நுண்ணறிவு மாநாடும் அங்கு கலந்து கொண்ட உலகத்தின் மிக பெரும் உலகத்தை தீர்மானிக்கும் முக்கிய தலைவர்கள் இரகசியமாக பேசிக்கொண்டது என்ன? எல்லோருமே AI தொழில்நுட்பமும் அதனுடைய சாதனைகளும் பெரும் மகிழ்ச்சி என்று பேசிக்கொண்டாலும் அதனால் உலகம் அழியக்கூடிய பெரும் அபாயம் இருக்கின்றது என்பதையும் அதை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு எப்பொழுதோ முடிவை எடுத்திருக்க வேண்டும். அந்த முடிவை அலட்சியமாக எடுக்காமல் இருந்ததனால் இப்பொழுது அது மிக ஆபத்தான ஓர் இடத்தை நோக்கி சென்று விட்டது. இதில் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், மனிதனுடைய சக்திகளை தாண்டி AI தொழில்நுட்பமானது இதற்கு முன்னர் செய்யப்பட்ட ChatGPTக்கள் ஆனவை தங்களுக்கு முன்னைய வேர்சன்களில் என்னென்ன தவறுகள் இருந்தனவோ அவற்றை தாமாகவே திருத்தம் செய்து இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி வரப்போகின்றது என்று மனிதர்கள் உருவாக்குவதற்கு முன்னரே அவைகள் தாமாக செயற்பட்டு உருவாக்குவதானது மனிதனை கடந்து அப்பால் செல்ல போகின்றது. இது மனிதர்களுக்கு மிக பெரும் ஆபத்தாக வருகின்றது. ஒருபுறம் மனிதனுடைய பணிகளை இது செய்தாலும் கூட மறுபுறம் மனிதனுக்கு போட்டியாளனாக ஒரு நாள் மாறி மனிதர்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி விடுமே, என்னதான் செய்யலாம் என்பது இவர்கள் தங்களுடைய பேசிய பேச்சு என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இவர்கள் நிற்கின்ற புகைப்படங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் திரைக்கு பின்னால் நடைபெற்ற உரையாடல்கள் தொகுப்பாக வெளியாகி இருக்கின்றது. ChatGPT இடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, எதிர்கால உலக மனிதனை எப்படி அழிக்கப் போகின்றாய் என்ற கேள்விக்கு, நான் அவர்களை அழிப்பதற்கு ஆயுதங்களுடன் அவர்களுடைய வீட்டை தேடி வரமாட்டேன், மிகவும் ஆடம்பரமான ஒரு பெரும் கோடீஸ்வரன் போன்ற வடிவத்தில் அங்கு வருவேன், அவர்களை எப்பொழுதுமே பிஸியாகவே வைத்திருப்பேன், அவர்கள் தங்களளவில் இடிந்து சரிந்து இல்லாமல் போவது தெரியாமலே அழிந்து போவார்கள், அதை நான் பார்த்தபடியே இருப்பேன், என்னால் தான் அவர்கள் அழிகின்றார்கள் என்று அவர்களுக்கு தெரியாமலே கதை முடியும் என்று கூறியிருக்கின்றது. இன்று AI தொழில்நுட்பத்திலும் இன்றைய சமூக வலைத்தள தொழில்நுட்பங்களிலும் ஈடுபடுவோர் ஓய்வே இல்லாமல் பணியாற்ற வேண்டி இருப்பது இதனுடைய கருத்தாகும். எனவே அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஓய்வு நேரங்களையும் தங்களை தீர்மானிக்கவும் முடியாமல் அழிந்து போகின்ற நிலையை உருவாக்குவேன் என்று ChatGPT கூறுகின்றது. இதை என்ன செய்வது? ஆனால் இதை தடுக்க முடியாத நிலை மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதுதான் பிரச்சனை. மனிதன் தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை AI தொழில்நுட்பத்திடம் ஒப்படைத்து விட்டால் அதற்கு பிறகு அவனிடம் எதுவும் இருக்காது. பினாமியிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டு ஏமாந்து வீட்டிற்கு வெளியால் நிற்கின்ற முதலாளி போல் நிற்க வேண்டி வரும். கோஸ்மோஸ் இன்ஸ்டிடியூட்டினுடைய முக்கிய பணியாளராகிய ஹாரி லா இது பற்றி கூறுகின்ற பொழுது, இந்த நிறுவனம்தான் மனிதனை போன்ற புதிய மனிதனை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நிறுவனமாகும். அவர் குறிப்பிடுகின்றார், சூரிய மன்னர்கள் என்று அழைக்கப்படுகின்ற கலிபோர்னியாவில் இருக்கின்ற AI தொழில்நுட்பத்தில் வரலாறு காணாத பணத்தை இறைத்து உலகத்தை தீர்மானிக்கின்ற ஒரு மிக மிக சிறிய குழுவினராக இருக்கின்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? இதில் முதலாவது சாம் அல்ட்மேன், இரண்டாவது டேரியோ அமோடி, மூன்றாவது டிமிஸ் ஹெசபிஸ். இந்த மூன்று பேரும் ஓபன் AI, Anthropic மற்றும் கூகுள் டீப் மைண்ட் ஆகியவற்றிற்கு பொறுப்பாக இருப்பவர்கள். எனவே மனிதனை போல மனித மூளையையும் உணர்வையும் உருவாக்குகின்ற AI வருகின்ற பொழுது மனித குலம் என்பது டார்வினுடைய தத்துவம் போல வலிமை உள்ளது வாழும் என்ற நிலையில் AI வாழுகின்ற பொழுது மனிதன் பின்வாங்கி செல்ல வேண்டி வரும் என்கின்ற கவலை இவர்களுக்கு இருக்கின்றது. புதியதோர் உலகத்தை அமைக்க புறப்பட்டிருக்கின்ற இவர்கள் இந்த AI என்பது உலகத்தை அழிப்பதற்குரிய கருவியாகவும் இருப்பதாகவும் மனித குலத்திற்கு இப்போதைக்கு 10 இருந்து 25% வரை ஆபத்து கொண்டதாக இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். செயற்கை நுண்ணறிவு கருவியானது ஒரு குறிப்பிட்ட நுண்ணறிவை மட்டும் மனிதனிடமிருந்து மாற்றீடு செய்யும் என்று கருதிவிடக் கூடாது. அது சகல மனித திறனையும் அப்படியே மாற்றீடு செய்யக்கூடியதாக வருகின்றது. எனவே மனிதனுக்கு அங்கு வேலையே இல்லாமல் போகின்றது. நீங்கள் ஈடு இணையில்லாத ஜீனியஸ் என்று கூறி ஒரு துறையில் சாதனையாளராக இருக்கலாம். ஆனால் உங்களை விட சாதனையாளராக அது மிக விரைவாக உடனடியாக மாறி உங்களை விட சிறந்த ஓர் உற்பத்தியை அது தரும். காலம் சென்ற விஞ்ஞானி ஐன்ஸ்டைன் ஒரு தடவை கூறினார், அணுசக்தி வந்த பொழுது அது உலகத்தில் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது, ஆனால் மனிதன் மாறவில்லை என்று குறிப்பிட்டார். மாறாத மனிதனிடம் மாறுகின்ற ஒரு விடயம் இருக்கின்ற பொழுது அது அழிவு சக்தியாகவே வரும் என்றார். அணுசக்தி அழிவு சக்தியாகவும் இன்றும் அழிக்கப் போகும் சக்தியாகவும் இருப்பதன் அடையாளமாக அது இருக்கின்றது. நமது சிந்தனை முறையை மாற்ற முடியாமல் இருக்கின்றது, இதுதான் பிரச்சனை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். 1700ஆம் ஆண்டு கைத்தொழில் புரட்சி ஏற்பட்ட காலத்திலேயே ஒன்ஹாம் போல்ட் இது பற்றி கூறுகின்ற பொழுது, மனிதராக நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் முழு கட்டுப்பாடும் எங்களிடம் இருக்க வேண்டும், இயந்திரத்திடம் அது இருக்கக்கூடாது என்றார். 1800இல் அலெக்சிஸ் டி டெக்யூவிஸ் கூறுகின்ற பொழுது, மனிதன் இந்த இயந்திரங்களுக்கு உழைப்பாளியான செல்ல பிராணியாக மாறுவான் என்று கூறியிருந்தார். இன்று சமூக வலைத்தளங்களுக்காக உழைக்கின்றவர்கள் அந்த சமூக வலைத்தளங்களினுடைய செல்ல பிராணிகளாக மாறி இருக்கின்றார்கள். கைத்தொலைபேசிகளே இன்றைய குடும்ப வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது. ஒரு வீட்டிலேயே எல்லோரும் கைத்தொலைபேசியுடன் இருக்கின்றார்கள். இதுதான் யதார்த்தம் என்பதை 1800இல் அவர் குறிப்பிட்டார். 1940இல் CS Lewis செயற்கை நுண்ணறிவு மனிதனை முற்றாக கைப்பற்றும் என்றார். இப்பொழுது அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. இதுதான் இந்த மாநாட்டில் நடைபெற்றிருக்கின்ற உரையாடல்களின் முக்கிய அம்சமாகும். அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றிய சாம் அல்ட் AI கட்டுப்படுத்தாவிட்டால் அது மனித குலத்தையே சேதப்படுத்தும் என்று கூறியது காதுகளில் ஒலிக்கத்தான் செய்கின்றது.
செயற்கை நுண்ணறிவில் நாங்கள் எவ்வளவு தூரம் நம்பிக்கையை அசாதாரணமாக ஏற்படுத்துகின்றோமோ அவ்வளவு தூரம் நாங்கள் தாழ்ந்து போக நேரிடும் என்பதும் இந்த உரையாடலின் முக்கிய விடயமாகும். அதேவேளை ஏஐயை பயன்படுத்துவோர் தத்துவத்தின் கேள்விகளை ஏற்படுத்த வேண்டும். அதை ஏற்படுத்த இன்றிருக்கும் இளையோர் தயாராக இல்லை. இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவை உருவாக்குவோர் இனி வரப்போகின்ற உலக வரலாற்றின் மைய அச்சாணியாக அவர்களே இருக்கின்றார்கள். அரசுகளோ ஜனநாயக முறையில் தேர்வு செய்யப்பட்ட தலைவர்களோ சர்வாதிகாரிகளோ அந்த இடத்தில் இல்லை. அவர்களிடம் இரண்டு கேள்வி இருக்கின்றது. நாம் எதை உருவாக்க வேண்டும், ஏன் உருவாக்க வேண்டும் என்கின்ற கேள்வியாகும். எதற்கெடுத்தாலும் ஏஐயிடம் கேட்டு வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். ஆகவே அவர்கள் சொந்தமாக மூளையை இழந்து போய்விடுகின்றார்கள். ஏஐ செயற்பட மறுத்துவிட்டால் அவர்களினால் எதையுமே செய்ய முடியாத நிலை வரும். உதாரணமாக மனக்கணக்கு போட்டு கணிதத்தை படித்தது ஒரு காலம், இன்று கல்குலேட்டர் இல்லாமல் கணக்கை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது போன்ற ஒரு நிலைதான் வரப்போகின்றது. இதற்கெல்லாம் என்னதான் பதில்? நமது விழிப்புணர்வு தான் ஒரே பதில் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் கடந்த கால உலகமானது விழிப்புணர்வு அற்ற மனிதர்களினால் தான் இரண்டு பெரும் உலக போர்களை நடத்தி இப்பொழுது மூன்றாவது உலக போருக்கும் அது தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த மூன்றாவது உலக போரை நடத்துவதற்கு விழிப்பு உணர்வு அற்ற மனிதர்களினுடைய பிடிவாதமே காரணமாகவும் இருக்கின்றது. எனவே மனிதர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது இலகுவான காரியம் அல்ல. அதற்கு முன் ஏஐ எல்லாவற்றையும் தாண்டி சென்றுவிடும் என்பதுதான் கவலையின் அடிநாதமாக இருக்கின்றது. முடிவுதான் என்ன என்பதற்கு மேற்கொண்டு அவர்கள் எதையும் கூறவில்லை. அவர்களுடைய கருத்துக்களை எடுத்து தொகுத்து பார்ப்போமாக இருந்தால் இந்த 2026ஆம் ஆண்டு வரை மனிதன் இதுதான் சரி, இதன்படிதான் இந்த உலகம் நடக்கின்றது என்று நினைத்த அவன் உருவாக்கிய கற்பனை கதைகள், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய அன்றாட வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற அத்தனையுமே உடைந்து தவிடுபொடியாகி டைட்டானிக் கப்பல் பாறையில் மோதி தாழ்ந்ததை போல தாழ்ந்து போக அவன் நிற்கப் போகின்றான். அந்த இடத்தில் எந்த வரலாறும் எந்த கலாச்சாரமும் இல்லாத அவன் எந்த கலாச்சாரத்தை பின்பற்றப் போகின்றான் என்ற கேள்விக்கு ஏஐ கலாச்சாரத்தை அவன் பின்பற்றப் போகின்றான் என்பது பதிலாக இருந்தால் அவன் ஏன் இந்த பூமிக்கு என்று ஏஐ முடிவு செய்யும். அதன் பின்னர் ஏஐ யுகம் ஆரம்பித்துவிடும். மனிதனை அழிப்பதற்கான உலகத்தின் மிகப்பெரிய 6 ஆபத்துக்களில் முதலாவது ஏஐ தான் என்று வெளியான சென்ற ஆண்டு கணிப்புகளையும் இணைத்து இந்த மாநாட்டில் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து எல்லோரும் மகிழக்கூடிய செய்திகள் மேலோட்டமாக வந்தாலும் உள்ளே என்னதான் நடைபெற்றிருக்கின்றது என்பதை உங்களுக்கு திரைவிலத்தி காட்டியிருக்கின்றோம். இது ஐரோப்பிய ஊடகங்களில் இன்று வெளியாகி இருக்கின்ற சூடான தகவலாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.